தமிழக அரசியல் களத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் தற்போது தொடர் சர்ச்சைகளால் கவனம் பெறுகிறது. கட்சியின் முதிர்ச்சியின்மை, நிர்வாக தடுமாற்றம் மற்றும் உள்கட்சி பிரச்சினைகள் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில், கட்சியைச் சேர்ந்த ஒருவரே பேசும் வீடியோ ஒன்று புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ச்சியாக சர்ச்சைகளில் சிக்கி வரும் நிலையில், அந்த கட்சியின் அரசியல் முதிர்ச்சியின்மை மற்றும் கட்சியை வழிநடத்த தெரியாமல் தடுமாறும் நிலை வெளிப்படையாக தெரிய வந்துள்ளது. கட்சி தொடங்கியதிலிருந்து இதுவரை தெளிவான நிர்வாக கட்டமைப்பு இல்லாததும், மாவட்ட அளவில் ஒருங்கிணைப்பு இல்லாமையும், ஒரே விஷயத்தில் கூட தலைவர்கள் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிடுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பலவீனமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. விஜயின் அரசியல் நுழைவுக்கு பிறகு கட்சி ஒரு அமைப்பாக வளராமல் தனிநபர் மைய அரசியலாகவே செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டும் வலுப்பெற்றுள்ளது. குறிப்பாக சதி என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தி எதிர்குரல்களை ஒடுக்க முயல்வதாகவும் விமர்சனங்கள் எழுகின்றன. இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த ஒருவரே கட்சியின் உள்நிலை குறித்து வெளிப்படையாக பேசும் வீடியோ ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் கட்சிக்குள் ஒழுங்கு இல்லை, நிர்வாக பொறுப்பு யாரிடம் உள்ளது என்பதே தெரியவில்லை, முக்கிய முடிவுகள் திட்டமிடப்படாமல் உணர்ச்சி வசப்பட்ட முறையில் எடுக்கப்படுகின்றன என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். மேலும் நாற்பத்தி ஒரு நாட்கள் கடந்தும் முழுமையான நிர்வாக அறிவிப்பு வெளியாகாதது, மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது, நிதி மேலாண்மை குறித்த தெளிவு இல்லை என்பதும் கட்சியின் எதிர்காலம் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமூக நீதி, வேலைவாய்ப்பு, கல்வி, விவசாயம் போன்ற அடிப்படை அரசியல் விவகாரங்களில் தெளிவான கொள்கை நிலைப்பாடுகள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஏழு கோடி மக்களுக்கு மாற்று அரசியல் என்ற முழக்கம் பேசப்பட்டாலும் அதற்கான அமைப்பு, திட்டம், அனுபவம் எதுவும் தற்போது காணப்படவில்லை என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதனால் தமிழக வெற்றிக் கழகம் உண்மையில் ஒரு வலுவான மாற்று அரசியல் சக்தியாக உருவாகுமா அல்லது உள்கட்சி குழப்பங்கள் மற்றும் தொடர் சர்ச்சைகளால் தன்னைத்தானே பலவீனப்படுத்திக் கொள்ளுமா என்ற கேள்வி தற்போது தமிழக அரசியல் களத்தில் தீவிரமாக எழுந்துள்ளது.